தன் அளப்பெரிய கலைத்திறமையால் சிவனை, கண்ணனை, கந்தனை, கர்ணனை, திருமாலை, அப்பர் பெருமானை, கப்பலோட்டிய தமிழனை, கட்டப்பொம்மனை நம் கண்முன்னே நிறுத்தியவர். மன்னனுக்கு ஒரு நடை, அண்ணனுக்கு ஒரு நடை, ஏர் உழவனுக்கு ஒரு நடை, பெருங்கிழவனுக்கும் ஒரு நடை, மீனவனுக்கு ஒரு நடை, அன்பு மாணவனுக்கு ஒரு நடை, கள்வனுக்கு ஒரு நடை, கடுங்காவலனுக்கும் ஒரு நடை, கவிஞருக்கு ஒரு நடை, நற்காதலனுக்கு ஒரு நடை என்று தன் தனித்திறன்மிக்க நடிப்பாற்றலால் நாட்டு மக்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நீண்ட புகழோடு நிலைத்து வாழ்பவர். சிம்ம குரலால், தன் சின்ன நாவசைவால் நந்தமிழர் நாட்டிற்கு நல்ல தமிழ் உச்சரிப்பை கற்றுக் கொடுத்த கலையுலக பேராசான், உலகத்தமிழ் பேரினத்தின் பெருமைமிகு கலை அடையாளம் நமதையா நடிகர் திலகம் அவர்களினுடைய பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அந்த ஒப்பற்ற கலை உலக மேதைக்கு நம் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் நாம் தமிழர்.